கார்த்திகை தீபம் வந்துருச்சு இல்லையா, இதுக்கு பொரி உருண்டையும் அப்பமும் நெய்வேத்தியமாக படைப்போம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் அப்பம் ரெசிபி வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பொரி உருண்டையை எப்படி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். எடுத்திருக்கேன். பவுலில் வந்து 4 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். எதுக்காக அது மெஷர் பண்ணி நம்ம சேர்க்குறோன்னா, அதே கப்பில் வந்து நம்ம வெல்லத்தை வந்து எடுத்துக்கிறதுக்காக தான். அப்போ தான் அது கரெக்டான அளவுகளாக இருக்கும். இப்போ 4 கப்பு பொரி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். வெறும் கரைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இப்போது இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுறோம். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துக்க வேணாம். நல்லா வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துச்சு. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெல்லம் வந்து கொஞ்சம் கொதிக்க வரும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடலாம். நீங்கள் வந்து இப்போ பிரசாதத்துக்காக செய்கிறீங்கன்னா சால்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து திக்காக ஆரம்பிக்கும். இப்போது இந்த பாகோட பதம்ன்றது டங்கு பதம். இது எப்படின்னா உருட்டி ஒரு தட்டில் போட்டோன்னா டங்குன்னு ஒரு சவுண்டு வரணும். அதான் இதோட கரெக்டான பதம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு தட்டில் ஒரு தண்ணி எடுத்திருக்கேன் இதோட பதத்தை செக் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கரைஞ்சி வருது. இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே செஞ்சது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 6 நிமிஷத்துக்கு அப்புறம் அதே தட்டில் நான் வந்து பாகை ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம கையில் வந்து சேர்க்கும் போது ஒன்றாகி வருது, ஆனால் எடுக்க வரலை. இதுக்கப்புறம் இது வந்து ஒரு நல்லா ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கனால இந்த பாகம் வந்து ரெடி ஆகுறதுக்கு ஒரு 10லேருந்து 14 நிமிஷத்துக்குள்ளே வந்து ரெடி ஆயிரும். இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஒரு 14 நிமிஷம் ஆயிருச்சு. இப்போ வந்து பாகு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நான் வந்து தண்ணியில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இது ரெடி ஆனதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் அந்த தண்ணிக்குள்ளேயே வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா முதல்ல வந்து கொஞ்சம் கொலகொலப்பாக இருக்கும். அது 2 நிமிஷத்தில் வந்து நல்லா கட்டி ஆயிரும். டங்கு பதம்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படி பார்க்குறதுன்றதையும் இப்போ நான் சொல்கிறேன். இந்த பிளேட்டே வந்து தண்ணி ஊற்றிட்டு இந்த பிளேட்டை வெறும் பிளேட்டை மட்டும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இப்போது நான் வந்து அந்த பாகை வந்து இந்த தட்டில் போட்டோன்னே டங்குன்னு உங்களுக்கு வந்து சத்தம் வரும்.
இதுதான் இதோட கரெக்டான பதம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த பொரி உருண்டை மேலே இருக்க அந்த பளபளப்பு தன்மைக்காக தான். சேர்த்ததுக்கப்புறம் பொரி எல்லாத்தையும் இதில் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். இது கொஞ்சம் வேகமாக செய்யணுங்க. இப்போ வீடியோவில் பார்க்குறதுக்கு ஸ்லோவாக இருக்கலாம், ஆனால் கொஞ்சம் வேகமாக செய்யணும், இல்லைன்னா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இது நல்லா வந்து பொரியும் அந்த வெல்லத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா வந்து மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இது கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும். சூட்டோடையே தான் நம்ம வந்து அந்த பொரி உருண்டையை வந்து பிடிக்க போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து ரொம்ப சூடு தாங்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அரிசி மாவை வந்து கையில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சூடாக இருக்கும் போதே உருண்டை பிடிச்சாதான் ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க முடியாது.
நீங்கள் மேலாலேயே கூட பிடிச்சி வச்சுக்கோங்க, அப்புறமா டைட் பண்ணிக்கலாம். இறுகிடுச்சுன்னா பிடிக்க முடியாது. இப்போ சூப்பராக வந்து பொரி உருண்டை வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வாட்டி கார்த்திகை தீபத்துக்கு இந்த பொரி உருண்டை செஞ்சு பாருங்கள். அப்பம் ரெசிபியும் மறக்காமல் செஞ்சு பாருங்கள். அதோட லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வைஷுஸ் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்ல மறந்துடாதீங்க.
இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான பொரி உருண்டை ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். கார்த்திகை தீபம் வந்துருச்சு இல்லையா, இதுக்கு பொரி உருண்டையும் அப்பமும் நெய்வேத்தியமாக படைப்போம். இதுக்கு முன்னாடி இருக்க வீடியோவில் நான் அப்பம் ரெசிபி வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து ஆட் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம பொரி உருண்டையை எப்படி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யலான்றதை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். எடுத்திருக்கேன். பவுலில் வந்து 4 கப் அளவுக்கு பொரி சேர்த்துக்கலாம். எதுக்காக அது மெஷர் பண்ணி நம்ம சேர்க்குறோன்னா அதே கப்பில் வந்து நம்ம வெல்லத்தை வந்து எடுத்துக்கிறதுக்காக தான். அப்போ தான் அது கரெக்டான அளவுகளாக இருக்கும். இப்போ 4 கப்பு பொரி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் வந்து இப்போ நம்ம வெல்லத்தை வந்து கரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ நான் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து கரெக்டான அளவாக இருக்கும். வெறும் கரைக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இப்போது இந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணுறோம். இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து தண்ணி சேர்த்துக்க வேணாம். நல்லா வெல்லம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வந்துச்சு. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு ஸ்டெய்னர் வச்சு வடிகட்டி வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரத்தில் வந்து இதை மாற்றிக்கோங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வெல்லம் வந்து கொஞ்சம் கொதிக்க வரும்போது ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா கொதிக்க விடலாம். நீங்கள் வந்து இப்போ பிரசாதத்துக்காக செய்கிறீங்கன்னா சால்ட்டை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இது கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து திக்காக ஆரம்பிக்கும். இப்போது இந்த பாகோட பதம்ன்றது டங்கு பதம். இது எப்படின்னா உருட்டி இது ஒரு தட்டில் போட்டோன்னா டங்குன்னு ஒரு சவுண்டு வரணும். அதான் இதோட கரெக்டான பதம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு தட்டில் ஒரு தண்ணி எடுத்திருக்கேன் இதோட பதத்தை செக் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து கரைஞ்சி வருது.
இது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துலேயே செஞ்சது. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஒரு 6 நிமிஷத்துக்கு அப்புறம் அதே தட்டில் நான் வந்து பாகை ஊற்றுறேன். இப்போ பாருங்கள், இது வந்து நம்ம கையில் வந்து சேர்க்கும் போது ஒன்றாகி வருது.